ஆண்களுக்கு முடி கொட்டுவதை தடுப்பதற்கான வழிமுறைகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தலைமுடி உதிராமல் தடுக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட அளவு முடியானது தினமும் உதிர்ந்து கொண்டே தான் இருக்கும். அதாவது ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக முப்பது முடிகள் வரையில் உதிரலாம். ஆனால் அதற்கும் அதிகமாக கொட்டினால்தான் பிரச்சனை. மேலும் குளிர்காலத்தில் முடி அதிகம் கொட்ட ஆரம்பிக்கும். எனவே இக்காலத்தில் முடியை சரியாக பராமரிப்பது முக்கியம். இல்லாவிட்டால் முடியின் அடர்த்தி குறைய ஆரம்பித்து வழுக்கை தலை ஏற்பட்டுவிடும். தொடர்ந்து அதிகமாக முடி கொட்டி கொண்டிருந்தால் சுடு தண்ணீரில் குளிப்பதை தவிருங்கள். சுடு தண்ணீரில் குளிப்பதாலும் முடி கொட்டுவது அதிகரிக்கும். பெரும்பாலான ஆண்கள் ஓயாமல் தலை சீவுவார்கள். தொடர்ந்து தலை சீவுவதால் மயிர்கால்கள் சீக்கிரமாக சேதமடைந்து வலுவிழந்து முடி அதிகமாக கொட்ட ஆரம்பிக்கும். இதனால் சீக்கிரம் வழுக்கை விழ வாய்ப்பிருக்கிறது. ஆண்கள் தினமும் தலைக்கு ஷாம்பு போட்டு குளிக்கக்கூடாது. தொடர்ந்து ஷாம்பு போட்டு குளிக்கும் பொழுது ஷாம்புவில் உள்ள ரசாயனங்கள் மயிர்கால்களையும் ரோமத்துடன் கூடிய தலையின் மேற்பரப்பு தோலையும் வலுவடைய செய்துவிடும். இதனால் முடி வலுவிழந்து அதிகமாக கொட்டிவிடும். ஆண்கள் முடி அதிகம் கொட்டினால் ஹேர் ட்ரையரை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். ஆண்கள் ஹேர் ஸ்டைலிங் பொருட்களை முடி அதிகம் கொட்டும் போது பயன்படுத்தக்கூடாது. இதனால் மேலும் முடி கொட்டி வழுக்கை விழ வாய்ப்புள்ளது. பெரும்பாலான ஆண்கள் அழகுக்காக தொப்பி அணிந்து கொள்வார்கள். தொடர்ந்து தொப்பி அணிவதால் முடிக்கு அழுத்தம் அதிகரிக்கும். மேலும் அதிகமாக வியர்ப்பதால் ஸ்கால்பில் தொற்றுகள் ஏற்பட்டு முடி கொட்டுவது அதிகரிக்கும். இருசக்கர வாகனம் ஓட்டுபவர்கள் ஹெல்மெட் அணியும் பொழுது கைக்குட்டையை தலையில் கட்டி அதன் மேல் ஹெல்மெட் அணியுங்கள். இல்லையெனில் ஹெல்மெட்டில் உள்ள தொற்றுகள் மயிர்கால்களை பாதித்து முடி உதிரும். பெண்களை விட ஆண்கள் அதிக மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். அதிக மன உளைச்சல் ஏற்படும் பொழுது அது ஆரோக்கியத்தை கெடுப்பதால் முடி அதிகமாக கொட்ட வாய்ப்புள்ளது. மன உளைச்சலை குறைத்து கொண்டால் நல்லது. ஆண்களுக்கு மரபியல் ரீதியாகவும் முடி கொட்டி வழுக்கை விழும். அவ்வாறு ஆண்களுக்கு மரபியல் ரீதியாக வரும் வழுக்கையை எவற்றாலும் தடுக்க முடியாது.